மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம். தங்கமா எனக்கா? அதெல்லாம் எனக்கானதல்ல, அதெல்லாம் ஆடம்பரம். எல்லாரும் சொல்றத போல தங்கம்லாம் எட்டாக்கனி என்ற பேச்சையெல்லாம் பொய்யாக்கி தங்கம் என்ற கனவை உனக்கே உனக்குதான் என நினைவாக்கியது எங்கள் மகிழ்வித்து மகிழ் குழு. எனக்கு உனக்கு என கூச்சல் இல்லாமல், நான் நான் என்ற ஆணவம் இல்லாமல், எனக்கா உனக்கா என்ற போட்டியும் பொறாமையும் இல்லாமல் ஒரே குடும்பமாய் கைகோர்த்து ஒருவர் இருவர் என இல்லாமல் எழுநூற்றி ஏழு உறவுகள் எட்டாக்கனியான தங்கத்தை எட்டி பிடித்து ஆனந்த பரவசம் கண்டனர் தீபாவளி அன்று. தங்கம் ஆடம்பரம் அல்ல, அத்தியாவசியம் என்பதை பேச்சால் அல்ல செயலால் நிரூபிக்கும் வகையில் தங்கத்தை எல்லாம் கண்ணால் பார்ப்போமா என ஏங்கியவரை கூட, அட நீ இப்ப தங்கத்துக்கு சொந்தக்காரி, கெத்தா நகை கடைக்கு போய் காசு கொடுத்து நகை வாங்குன்னு தில்லா நடப்போட வச்சது எங்கள் மகிழ்வித்து மகிழ் குழு. தங்கம் எட்டாக்கனி அல்ல, அதை உன்னால் தொடுவதென்ன, உனக்கென சொந்தமாக்கவே முடியும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த தீபாவளி அன்று தங்கம் எனும் திட்டம். இதன் மூலம் எங்கள் குழு ஏதோ விழாக்களை எல்லாம் உடை, இனிப்பு, பட்டாசு என்று மேம்போக்காய் இல்லாமல் குடிசையோ மாட மாளிகையோ என் பூஜை அறையில் என் தங்கம் என்னும் பெருமையோடு கொண்டாட வைத்தது. இந்த தீபாவளி உண்மை சிரிப்போடு மன நிறைவோடு கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக தன் குடும்பமா மகிழ்வித்து மகிழ் குடும்பத்தோடு உணர்ச்சி பொங்க கொண்டாடிய தீபாவளி இது. ஆன்லைன் உலகத்தில் தோல்வியை மட்டுமே பார்த்த மனிதர்களுக்கிடையே எங்களின் முகத்தை கூட அறியாமல் எங்களோடு இணைந்து எங்களின் வழிகாட்டலில் ஆன்லைன் முறையிலேயே வருமானம் பெற்று அதில் ஒரு பகுதியை தங்கமாக சேமித்த எழுநூற்றி ஏழு நபர்களும் தன் மனைவிக்காக கணவனும் கணவனுக்காக மனைவியும் தாய்க்காக பிள்ளைகளும் பிள்ளைகளுக்காக தாயும் தகப்பனை இழந்த என் பிள்ளைக்கு நான் வாங்கும் முதல் தங்கம் என்று சிலரும், இன்னும் ஏன் பெற்றோரை இழந்தவர்களுக்கு மகிழ்வித்து மகிழ் குழு தாயாய் மாறி தங்கம் பெற செய்தது இந்த திட்டம். திருப்பதி போய்விட்டு பெருமாளை தரிசித்துவிட்டு போனை ஆன் செய்து பார்த்தால் தனக்கு தங்கம் அறிவித்த செய்தி கேட்டு மகிழ்ந்த சகோதரி, நான் தங்கம் வாங்கி அதை என் கையில் வைத்து காட்டிய போது அம்மா நம்பவே இல்லை, அதை பார்த்து அம்மாவும் அழுதுட்டாங்கன்னு பூரிப்பாய் சொன்ன சகோதரி, நான்லாம் நகை கடைக்கு போவேனா என தங்கத்தை அல்ல நகை கடையையே ஏக்கமாய் பார்த்தவள் இன்று தன் சகோதரிகளின் கையை பிடித்து கடைக்குள்ளேயே சென்று தங்கம் வாங்கியது. இன்னொரு தாய் தன் மகளுக்கு மூணு கிராம் தங்கமும் மகனுக்கு வெள்ளி கை செயினும் வாங்கினது. இன்னும் பல கண்ணீர் மல்கிய ஆனந்த கதைகள் அளித்த ஆனந்த கண்ணீர் இன்ப வெள்ளமாக தீப ஒளி திருநாள் நிறைந்திருந்தது. அதை இப்போது நினைத்தாலும் கண்களில் வெள்ளம் பெருக்கெடுக்கும்.
தங்கம் மட்டுமல்லாமல் வெள்ளியாக, டைமண்டாக என பல பொருட்களை வாங்கி கையில் வைத்து கண் குளிர பார்த்து பார்த்து இந்த தீப ஒளி திருநாளை வெகு விமரிசையாக, மிக மிக மனநிறைவாக, தன்னாலும் எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கையோடும் உணர்ச்சி பொங்க தீபாவளியை கொண்டாடினர் எங்கள் மகிழ்வித்து மகிழ் குழு உறவுகள். பணத்தை விட சாமானிய மனிதனின் புன்னகைக்கு அதிக மதிப்புண்டு என்பதை தீபாவளி அன்று தங்கம் கைபேசியின் மூலம் என் கையில் கிடைத்த தங்கம் எனும் திட்டத்தின் மூலம் வெற்றி நடை போட வைத்தது. அவர்கள் அனைவரின் வெற்றி சரித்திரம் உங்களுக்காக, எங்களுக்கு நினைவாக.